இந்த அதிதிக்கும் கஷ்யபருக்கும் பெருமாள் வாமனனாக பிறந்தார். அந்த வாமனனுக்கு தாலாட்டு பாட வேண்டும். அது பெரியாழ்வார் எடுத்துட்டார், அவுட் சோர்ஸ் பண்ண உடனே அவர் எடுத்துட்டார், நான் பாடுறேன்னார். அப்போதுதான் பெரியாழ்வார் பாடக்கூடிய அழகான தாலாட்டு, மாணிக்கங்கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான் மாணி குரளனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. அந்த வையமளந்தானே பின்னாடி திரிவிக்கிரமனாய் வரவேண்டிய பகவானே, இன்று என் கண்முன்னே வாமனனாக இருக்கின்றாயே, உனக்கு ஆணி பொன் ஆளான வண்ண சிறு தொட்டில், அழகான பொன்னில் வேய்ந்த அழகான தொட்டிலை பிரமன் உனக்கு கொடுத்தம்சாரே, பிரம்மா உனக்கு கொடுத்தம்சாரே. எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலொடு கிங்கிணி தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. இந்திரன் ஒரு கிஃப்ட் கொடுத்து அனுப்புறார். சிவன் சொல்றார், உடையார் கணமணியோடு ஒன் மாதுளம் பூ இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடு விட ஏறு காபாலி ஈசன் விடு தந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகமளந்தானே தாலேலோ. விடையேறு காபாலி ஈசன் விடு தந்தான். காபாலியாய் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஈசன் விடு தந்தான். அந்த சிவபெருமான் உனக்கு அழகான ஒரு ஒட்டியானம் கொடுத்து அமிச்சாரே அப்படின்னு அந்த தாலாட்டுல இருக்கு. அந்த இடத்துல சொல்லும் போது சிவனை வர்ணிக்கிற இடத்துல எல்லாம் விடை ஏறு, அந்த ரிஷபத்தின் மீது பவனி வரக்கூடிய காபாலி சிவபெருமான். அப்போ சிவபெருமான் எப்படி பெருமாளுக்கு கருடன்கிறவர் ஒரு இன்சிக்னியா மாதிரி மாறிவிடுறாரோ, சிவபெருமானுக்கு ரிஷபம். ரிஷபம் என்பதுதான் காளை, புல்.